கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 57:18, அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன் என்று. அப்போது இந்த வார்த்தை சொல்லுகிறது திரும்பவும் என்று. அப்போ ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விதமாக நாம் ஒரு வழியிலே புறப்பட்டு போய் கொண்டிருப்போம். ஏதோ நம்முடைய வாழ்விலே ஏற்பட்ட விரும்பத்தகாத சில சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வேறு விதமாக ஒரு பாதைக்கு அழைத்து சென்று விட்டது, அடித்து சென்று விட்டது. அந்த அடியிலிருந்து எழும்ப முடியாதபடி கூட பல விதங்களிலே நாம் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கலாம், மனவேதனையோடு போராட்டத்தோடு இருக்கலாம். ஏனென்றால் நாம் ஒரு காலத்தில் நன்றாக இருந்திருப்போம். ஆவிக்குரிய வாழ்க்கையில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில், சுகத்தில், இப்படி எந்த காரியமாக இருந்தாலும் கிறிஸ்துவுக்குள்ளான அந்த விஷயங்களிலே நாம் நன்றாக இருந்தோம். ஏதோ ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் இடைப்பட்டு நாம் ஏமாற்றப்பட்டோம். அது நிமித்தமாக ஒரு சறுக்கல்கள், ஒரு தோல்வி முகாம் அப்படி இருந்திருக்கலாம். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு திரும்பவும் என்ற அந்த வார்த்தையை. அப்போ ஆண்டவர் உடைய அன்பு இன்னும் நம்மளை விட்டு மாறலை, அவருடைய கிருபையும் நம்மளை விட்டு விலகலை. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் உங்கள் மேல் அவர் வைத்த அந்த அழைப்பு இருக்கே, தெரிந்து கொள்ளல் இருக்கே, அன்பு இருக்கே, கிருபை இருக்கே, ஒன்றும் மாறவே இல்லை. அதனால தான் கர்த்தருடைய கண்கள் திரும்பவும் உங்களை நோக்கி பார்க்கிறது. கர்த்தர் உங்களை மறுபடியும் உயிர்ப்பிக்கணும்னு நினைக்கிறாரு, மீண்டும் உங்களை தூக்கி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு, ஆறுதல் கொடுத்து உங்களை உயர்த்தணும்னு நினைக்கிறாரு. அப்போது இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, அவர்கள் வழிகளை பார்த்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது நம்முடைய வழி என்ன வழி, வேறு எந்த வழிக்கு நாம் போக முடியும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்தானே நமக்கு வழி, சத்தியம், ஜீவன் அவர்தானே. அப்போ அவரே வழி என்று தீர்மானம் எடுத்த நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து போன நாட்களில் ஏற்பட்ட தோல்வி, காயங்கள் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? அந்த வேதனையை மாற்ற, அந்த காயத்தை ஆற்ற தேவன் ஆறுதலின் தெய்வமாய் நமக்கு இன்றைய நாளில் உங்களோடு என்னோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே திரும்பவும் அவருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்த்தபடியினால், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களை நோக்கி கர்த்தருடைய கண்கள் பார்த்ததினால நீங்கள் பிழைத்து கொள்வீர்கள்.
பிழைத்து கொள்வீர்கள் என்றால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்ற அர்த்தம். எந்த சறுக்கல், எந்த தோல்வி உங்களை அவமானத்துக்கு நேராக கேவலப்பட வைத்ததோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை திரும்பவும் நினைத்து மேலே கட்டி எழுப்ப நினைக்கிறார். உங்கள் குடும்பம் தாழ்ந்து போகாத. சமுதாயத்துக்கு முன்னால், ஜாதி ஜனங்களுக்கு முன்பாக நீங்கள் தோற்று போய் அவமானப்படுத்தப்பட்டவர்களாய் ஒரு ஓரத்தில் இருக்க மாட்டீங்க. திரும்பவும் அவருடைய கண்கள் உங்களை நோக்கி பார்த்ததுனால நீங்கள் பிரகாசம் அடைவீங்க. உங்கள் தலை உயர்த்தப்படும். நிச்சயமாக ஆதி நிலைக்கு நீங்கள் வருவீர்கள். சோர்ந்து போகாத, கர்த்தர் என்னை உயர்த்த போகிறார், உயர்த்து கொண்டே இருக்கிறார் என்ற விசுவாச சிந்தையோடு எழும்புங்கள், புறப்படுங்கள். இந்த நாள் உங்களுக்கு பெரிய வெற்றியை உண்டாக்குற நல்ல நாளாகவே இருக்கிறது. ஆகவே ஆண்டவருக்கு மகிமை செலுத்தும் வண்ணமாக கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. நிச்சயமாக ஒரு உயர்வை பார்ப்பீங்க. பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. திரும்பவும் தேவ பிள்ளைகளாக எங்களை நினைத்து ஆண்டவரே எங்களை மீண்டும் ஆண்டவரே ஆறுதல் படுத்தி எங்கள் துக்கத்தை எல்லாம் மாற்றி சந்தோஷத்துக்குள்ளாக நடத்துறீங்க. உங்கள் நினைவு, உங்கள் கண்கள் எங்கள் மேலே நோக்கமாக இருக்கிறதுக்காக நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் எந்த விதமான அடிமைத்தனத்தின் நுகங்கள் இருந்தாலும் அவற்றிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு இரட்சகராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இன்னும் பூத்து குலுங்குகிற மகிழ்ச்சியோடு வாழுகிற அனுபவங்களை அவங்க பெற்று வாழ்ந்து சுகமாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.